வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான டாட்டா மார்க்கோ போலோ ஸ்டார்லைன் பஸ்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போனா தான் உண்மையிலுமே வண்டி வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றது தெரியும். நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2019 அக்டோபர் மாதம் தாங்க எடுத்துருக்குறாங்க. மேலுமே தரமாக இருந்துச்சு வண்டி. சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலு, ஒரு 70% இருக்கும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டியில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வண்டி ஸ்டேரிங்கே வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும். பிரேக் பார்த்திங்கன்னா ஏர் பிரேக் கொடுத்துருக்குறாங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க இந்த வண்டி. எல்லாமே கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாரு, சிங்கிள் ஓனராக இருக்கிறதுனால. மேலுமே ரொம்ப தெளிவாக இருக்குன்னா ஒரு சின்ன வேலை கூட கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டிக்குள்ளே அதே மாதிரி பில்டு குவாலிட்டி சூப்பராக இருந்ததுங்க. கவர்மெண்ட் நாம்ஸ் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கம்பெனி பாடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த பில்ட் குவாலிட்டியுமேவும் சீட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே தனித்தனியாக பக்கெட் சீட் போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது சீட்டு. நீங்கள் பாருங்கள், நான் பின்னாடி காமிக்கிறேன். டிரைவருக்கு ஒரு ஃபேன் வந்துடும். இது சோனியில் டிவி போட்டிருக்கிறாங்க. சரௌண்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோனியில் தாங்க ஸ்பீக்கர் போட்டிருக்கிறாரு. எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இங்கே பாருங்கள், சீட்டு எவ்வளோ லக்ஸரியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு மார்கோ போலோவில் தேவையான அளவுக்கு லக்ஸரி பண்ணியிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சிட்டிக்குள்ளே தாங்க இருக்குது. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் உங்களுக்கு வந்து எஃப்சி கரண்ட்டில் வந்துடும். அதேமாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் 1 இயர் கரண்ட்டில் வந்துருங்க. டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாரு. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி மேக்ஸு கப் வெஹிக்கிள் பற்றின அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 17,50,000 ரூபா சொல்கிறாருங்க. 17.50. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.